இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு மண்டைக்காடு பக்கத்துல கருமன்கூடல் பகுதியில SREE KRISHNA FOUNDATION Bharathi நகர்ல டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டோட லொகேட் ஆயிருக்கு. இந்த வீடு முப்பதுக்கு நாற்பத்தாறுங்கிற பிளாட் டைமென்ஷன்ல நார்த் ஃபேசிங் பார்த்து அமைஞ்சிருக்கிற two B K H compact house தாங்க பார்க்க போறோம். Two point eight nine six cent land ஏரியால எயிட் பிப்டி செவன் ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீட்டை ஒரு அழகான கான்டெம்பரரி ஸ்டைல் எலிவேஷனோட பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. கேட்டை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது பத்துக்கு பதினாறு சைஸ்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கிற டோர்ஸ், விண்டோஸ் எல்லாமே டீக் வுட்லயும் மலேசியன் வேங்கையிலே அமைச்சிருக்காங்க. மெயின் டோர் அழகான டிசைன் ஒர்க்ல டீக் வுட்ல ரெடி பண்ணிருக்காங்க. மெயின் டோரை கிராஸ் பண்ணி உள்ள வரும்போது பத்தொன்பதுக்கு பத்து சைஸ்ல ஸ்பேசியஸான லிவிங் ரூம் அமைச்சிருக்காங்க. Hall, ரெண்டு பெட்ரூம், கிச்சன் வர்ற மாதிரி வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சனோட சைஸ் ஒன்பதுக்கு எட்டு. வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர்ல காம்பாக்டான கிட் பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. கிட் பெட்ரூமோட சைஸ் ஒன்பதுக்கு பத்து. பெட்ரூம்ல Attached Toilet அமைச்சிருக்காங்க. வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் செட்டப் பண்ணிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் ஒன்பதுக்கு பதிமூன்று. பெட்ரூமோட bathroom four point five into four point five சைஸ்ல வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ரெடி பண்ணிருக்காங்க. கார் பார்க்கிங்ல டெரஸுக்கு போறதுக்கான ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்காங்க. டெரஸோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக பைப் லைன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வீட்டோட வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டில சம்ப் அமைச்சிருக்காங்க. டெரஸ்ல லைட் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்திருக்காங்க. டெரஸ் சைஸ் இருபத்தி எட்டுக்கு நாற்பத்தாறு. வீட்டை பத்தின டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல அவைலபிளா இருக்கு. தொடர்புக்கு phone number double eight zero seven four three nine seven one eight and nine zero four two five four nine seven one eight.